வணக்கம், நான் ஷாருக்கான் தேர்ட் பிகாம். சைபர் குற்றங்களை தடுக்க வேண்டும். வெட்ட வெட்ட வளரும் மரம் போல் தடுக்க தடுக்க புதியதாக வழிகளில் தலை எடுக்கும் சைபர் குற்றம் நமது தொழில்நுட்பம், சட்டம் ஒழுங்கு மற்றும் நீதிபதி பலங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. குலுக்கலில் உங்கள் செல்போனுக்கு பரிசு விழுகின்றது, அது அனுப்பி வைக்க பார்சல் கட்டாயமாக ஒரு தொகையை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதில் தொடங்கி சைபர் அரெஸ்ட் வரை புது புது அவதாரம் எடுத்து நடக்கிறது. ஒவ்வொரு முறைகேடு வெளிச்சத்திற்கு வரும்போதெல்லாம் அது தடுப்பதற்கான நடவடிக்கை, அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வேலையை அரசு தொடங்கியதற்குள் வேறு புதிய வகை சைபர் கிரைம் நடத்தி வருகிறது. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணை மையத்தின் புள்ளி விவரப்படி நம் நாட்டில் நடக்கும் சைபர் மோசடிகள் பெரும்பாலும் பாதிக்கமிக்க இடங்களில் இருந்து நடந்து படுவதாகவும் சீன நிறுவனங்களால் கட்டுப்படுத்த தப்புவதும் தெரிய வந்துள்ளது. நம் நாட்டில் சைபர் குற்றங்களின் மூலம் மாதம் 1000 கோடி ரூபாய் நம் மாணவர்கள் இழக்கின்றன. இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் ரூபாய் 7000 கோடி அளவிற்கு இணைய வழி மோசடி நடந்து வந்துள்ளது. இதில் பாதிக்கும் மேற்பட்ட தொகையை மியான்மர், கம்போடியா, வியட்நாம், லாவோஸ் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளில் இருந்து மோசடி செய்யப்பட்டுள்ளது என்று அந்த புள்ளிவிவரம் கூறுகின்றன. எங்கிருந்து நடக்கிறது? இணையவழி மோசடிகளை அரங்கேற்றம் நிறுவனங்கள் சீன நிறுவனங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது தெரிய வந்துள்ள பிறகு அது தொடர்பான நடவடிக்கை எடுக்க முடியாது கையாறு நிலையில் நிற்க வேண்டும் இருப்பது மிகப்பெரிய கொடுமை. உலகின் எல்லா நாடுகளின் சட்டமும் நீதிபலரும் புவியியல் எல்லை சார்ந்த தாக இருப்பதாக இணைய தொழில்நுட்பம் என்பது எல்லைக்காரராக இருப்பது இந்த விஷயத்தில் மிகப்பெரிய பிரண்டாகவும் இருக்கிறது. அதன்படியாக சைபர் குற்றங்களை ஒடுக்க சர்வதேச அளவிலான ஒப்புதலை ஒருங்கிணைக்கவும் அவசியமாகிறது. இன்றைய புவியச அரசியல் சூழ்நிலையில் இதுபோன்று ஒத்துழைப்பும் ஒருங்கிணைப்பும் அவ்வளவு எளிதில் என்றால் ஒன்று மட்டுமே சாத்தியம். அது உலகின் மிகப்பெரிய சந்தையாக இருக்கும் நாம் நம்முடன் வளர்ந்த வாரத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு சைபர் குற்றம் தடுப்பை நிபந்தனையாக முடியும். நம்முடன் வாரத்தில் ஈடுபட விரும்பும் நாடுகள் நாம் நாட்டவர்களுக்கு எதிரான சைபர் குற்றங்களை தாங்கள் நாட்டில் இடமளிக்க கூடும். நாம் தொடப்படும் சைபர் குற்றங்களையும் நிறுவனங்களையும் நம்மிடம் ஒப்புதலுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் நிபந்தனையாக விதிக்கலாம். எப்படி நமக்கு எதிரான எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடுகளுடன் அதை அதிகரிக்கும் நாடுகளுடன் வார்த்தை உறவு கிடைக்கிறது என்று சொல்கிறோமோ, அதுபோல் நமக்கு எதிரான சைபர் குற்றங்களுக்கு புகலுடன் அளிக்கும் நாடுகளில் வரத்தாக உறவு கிடைத்தது என்ற நிலைப்பட்டைய எடுக்க வேண்டும். குறிப்பாக சீனா, மியான்மர், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளோட வர்த்தக உறவுகளை நிபந்தனையில் சைபர் கிரைம் தடுப்பை கட்டாயமாக வேண்டும். அடுத்து இது போன்ற சைபர் கிரைம் நிறுவனங்களை நமது இணையவெளியாக முறைகேடு பயன்படுத்த முடியாதபடி தொழில்நுட்பத்தில் நமது இணையவெளி வலுவாக வேண்டும். நன்றி.